வணக்கம் மக்களே, நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது யாழ் தமிழ் செய்திகளோடு. தலைமன்னாரில் கஞ்சிப்பானி இம்ரானின் துப்பாக்கி ரவைகள் மீட்பு. தலைமன்னார் பகுதியில் போலீசாரின் ரீசட்டொன்றுடன் கே பி ஐ என பெயர் எழுதப்பட்ட துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. தலைமன்னார் கட்டுக்காரன் குடியிருப்பு பகுதியில் போலீஸ் ரீசட்டொன்றுடன் ஒரு தொகை துப்பாக்கி ரவைகள் காணப்படுவதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் அவற்றை மீட்டிருந்தனர். அதன்போது போலீஸ் ரீசட்டொன்றுடன் ரீ ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ரவைகள் அறுபத்தி ஏழை மீட்டிருந்தனர். அவற்றில் முப்பத்தி ஏழு துப்பாக்கி ரவைகளில் கே பி ஐ என எழுதப்பட்டுள்ளது. கே பி ஐ என்பது பிரபல பாதாள உலக குழுவின் தலைவரான கஞ்சிபானி இம்ரான் என்பதை குறிப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. தொடர்ந்தும் எமது யாழ் தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.